அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என்னோட இனிய வணக்கம். முருகன் துணை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் எப்பயுமே மெயினாக போடுறது முருகப்பெருமானோட வீடியோவாக தான் இருக்கும். இன்றைக்கி அந்த வகையில் நாம் பார்க்க போகிற வீடியோ ஷடாக்ஷர மாறல். வேல்மாறல் கேள்விப்பட்டிருப்போம், கந்தசஷ்டி கவசம் கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன ஷடாக்ஷர மாறல், இதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ் கடவுள் முருகரோட 6 எழுத்து மந்திரம் தான் ஓம் சரவண பவ. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சரவண பவ அப்படின்ற மந்திரத்திலிருந்து உருவானது தான் ஷடாக்ஷர மாறல். நாம் எல்லாருமே பொதுவாக ஓம் சரவண பவ அப்படின்னு 108 முறை, 1008 முறை நம்மளுக்கு ஏற்ற வகையில் நாம் அந்த நாமத்தை உச்சரிச்சிருப்போம். இப்போது ஷடாக்ஷர மாறலில் பெருசாலாம் எதுவும் வித்தியாசம் கிடையாது. சரவண பவ அப்படின்ற எழுத்துல இருந்து ஒவ்வொரு எழுத்தையும் நாம் முன்னால் போடும்போது அதில் வரக்கூடிய வரிகள் தான் ஷடாக்ஷர மாறல் அப்படின்னு சொல்கிறோம். சரவண பவ அப்படின்ற வார்த்தையிலிருந்து முன்னால் உள்ள சாவை தூக்கி நம்ம கடைசியில் போடும்போது ரவண பவச அப்படின்ற ஒரு மந்திரம் நமக்கு கிடைக்கிது. இந்த ரவண பவச அப்படின்ற மந்திரம் எதுக்கெல்லாம் நம்மளுக்கு உபயோகப்படுதுன்னா, கல்வி, செல்வம், அரசு வேலை கிடைக்கிறதுக்காக இந்த மந்திரத்தை நம்ம 108 முறை பின்பற்றலாம். குறிப்பாக 10th exam எழுதுகிற பசங்களுக்காக அவங்க பெற்றோரும் சரி அந்த குழந்தைகளும் சரி இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். 12th exam, NEET exam, எத்தனையோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அரசு வேலைக்காக நிறைய குழந்தைகள் படிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக நாம் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். தினமும் 108 முறை நாம் உச்சரித்து வந்தோன்னா இந்த மந்திரத்தோட பலனை நாம் கண்டிப்பாக அடையலாம். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், ரவண பவச, கல்விக்காகவும் செல்வத்திற்காகவும் அரசு வேலைக்காகவும் உள்ள மந்திரம். அடுத்து நாம் பார்க்க போகிற மந்திரம் வனப வசர. இந்த வனப வசர அப்படின்ற மந்திரம் எதுக்காக நம்மளுக்கு அப்படின்னா, எதிரிகளோட தொல்லைகள் நம்மளிடமிருந்து நீங்கும். நமக்கு தெரியாமல் நமக்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க. அவங்களால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இந்த எதிரிகளோட தொல்லைகள் இல்லாமல் முருகப்பெருமானோட அருளால் நம்ம இருக்கணும் அப்படின்னா இந்த வனப வசர அப்படின்ற மந்திரத்தை நம்ம தினமும் 108 முறை பாராயணம் பண்ணலாம். கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த எதிரிகளோட பிரச்சனையிலேருந்து ஒரு முடிவு வரும். அடுத்து நாம் பார்க்க போகிற மந்திரம் நபவ சரவ. நவப சரவ, தீராத நோய்கள் தீராத பிணிகள் தீர இந்த மந்திரத்தை நாம் 108 முறை பாராயணம் பண்ணலாம்.
தீராத நோய்கள், கேன்சர், எத்தனையோ நோய்கள் இருக்குது. இதெல்லாம் தீரணும்னா நம்ம மனசில் முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானிடம் நம்ம பிரார்த்தனையை வச்சு இந்த மந்திரத்தை நாம் தினமும் 108 முறை பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தீராத நோய்கள் தீரும். அடுத்து நாம் பார்க்க போகிற மந்திரம் பவச ரணவ. பவச ரணவ மன அமைதிக்கான ஒரு ஸ்லோகம்தான் இந்த ஸ்லோகம். நம்ம மனசு அமைதி இல்லாமல் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று நமக்கே தெரியாமல் நம்மளோட சந்தோஷங்கள் எல்லாம் கெடுத்து விட்டுருப்போம். அதெல்லாம் இல்லாமல் நம்ம மனசு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னா பவச ரணவ அப்படின்ற மந்திரத்தை நாம் தினமும் 108 முறை பாராயணம் பண்ணலாம். கண்டிப்பாக அதற்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இறுதியாக பார்க்குற மந்திரம்தான் வசர வனப. வசர வனப. இந்த மந்திரத்தை நாம் தினமும் உச்சரிச்சுட்டு வந்தோன்னா முருகனோட திருவடிகளை போய் நாம் கண்டிப்பாக அடையலாம். நம்மளுக்கு ஞானம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நம்மளுக்கு நிறைய ஞானங்களும் அறிவுகளும் நமக்கு முருகக்கடவுள் கண்டிப்பாக தருவார். கந்த சஷ்டி கவசத்தில் கூட வரும், வசர வனப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக அப்படின்னு. ஸோ இந்த சரவண பவல இருந்து தான் நம்மளுக்கு எல்லா மந்திரங்களும் அனைத்து பொருள்களும் கிடைக்கிறது. நம்ம நினைக்கலாம், ஏன் இதை இப்படி சொல்கிறதுக்கு ஒரே லைனில் நாம் ஈஸியாக சரவண பவன் சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நினைப்போம். கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் நம்மளுக்கு குறிப்பாக எனக்கு இது கண்டிப்பாக என்னோடய இது தீரணும், என்னோடய பிள்ளை கண்டிப்பாக பாஸ் ஆகணும், எனக்கு எதிரிகளோட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, தீராத நோய் எனக்கோ என் குடும்பத்துலேயோ என் உறவினர்களுக்கோ தீராத நோய் இருக்குது, இந்த நோய் குணமாகணும், கண்டிப்பாக இந்த மாதிரி பர்டிகுலராக நம்ம ஒவ்வொரு வேண்டுதலை வைக்கும்போதும் அதற்கான அந்த ஷடாக்ஷர மாறலை நம்ம படித்தோன்னா நமக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள் கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தினமும் நீங்களும் இந்த ஷடாக்ஷர மாறலை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து இன்னொரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகன் துணை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.